இன்னைக்கு நம் முன்னாள் முன்பு இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் பிரதமர் அவர்கள் மேலே இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பொழுது நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வரும் பொழுது நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினருக்கு கூட பிரதமர் அவர்களுடைய கட்சி பிரதமர் ஆட்சி சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் கோயம்புத்தூருக்கு மாற்றம் தேவை வளர்ச்சி இன்னும் வேகப்படுத்தப்பட வேண்டும் விமான நிலையத்திலிருந்து ரயில்வே நிலையத்திலிருந்து மேம்பாலங்களிலிருந்து உள்கட்டமைப்பிலிருந்து இன்னும் எத்தனையோ விஷயங்கள் கோயம்புத்தூருக்கு பாக்கி இருக்கிறது இதையெல்லாம் கூட செய்ய வேண்டிய காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தி ஒன்பது மிக முக்கியமாக நாம் போடுகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தாமரைக்கு போடக்கூடிய ஓட்டு ஒரு வளர்ந்த நாடாக இருக்கக்கூடிய இந்த நாட்டை உலகத்தினுடைய முதல் நாடாக எடுத்துச் செல்வதற்காக நீங்கள் போடக்கூடிய அடித்தளம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடத்தில் இருக்கின்றோம் ஆண்டுகளில் மூன்றாம் இடத்துக்கு வந்துவிட வேண்டும் உங்களுடைய ஓட்டு என்பது அடித்தளத்தை அமைத்து ஒரு வளர்ந்த நாடாக உலகத்தினுடைய முதன்மை நாடாக நம்முடைய பாரதம் மாறுவதற்காக நீங்கள் அழைக்கக்கூடிய வாக்கு என்பதை விடாதீர்கள் அருமை சகோதர சகோதரிகளே உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் இது தேசிய தேர்தல் யார் பிரதம மந்திரியாக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல் நம்முடைய நாட்டிலே எப்படிப்பட்ட ஆட்சி இருக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல் அதனால் நீங்கள் விடாமல் உங்களுடைய வெற்றி சின்னமாக இருக்கக்கூடிய தாமரைக்கு நீங்கள் அனைவரும் கூட ஆதரவளித்து இளைஞர்களுடைய வாழ்வு மேம்பட அடுத்த கட்டம் நம்முடைய நாடு செல்ல நீங்கள் எல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் அதே நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கக்கூடிய உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையும் கூட கோயம்புத்தூர்ல இந்த வளர்ச்சிக்காக உங்களுக்கு சேவை செய்வதற்காக கோயம்புத்தூரை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்வதற்காக நீங்கள் வேண்டுகோள் நீங்கள் தாமரை சின்னத்திற்கு அடுத்த பதினாறு நாட்கள் நீங்கள் வாக்கு சேகரித்து உங்களை அன்பு தம்பி அண்ணாமலையை தாமரை சின்னத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக் கொள்கின்றேன் என்னோடு நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அப்பாதுரை அவர்கள் என்னோடு இருக்கின்றார்கள் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கின்றார்கள் வடவெள்ளியினுடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய பாலதண்டமணி பதினொன்றாவது கிளை தலைவர் அண்ணன் தேவராஜ் அவர்கள் இந்த ஒன்றியத்தினுடைய பொதுச் செயலர் அச்சப்பன் அவர்கள் துணைத் தலைவர் பூபாலன் அவர்கள் உள்ளாட்சி மேம்பாட்டுப் பயணுடைய மாநில செயலாளர் வேணுகோபால் அவர்கள் தொகுதி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் தாமு அவர்கள் அமைப்பாளர் கண்ணன் தேவராஜ் அவர்கள் இணையமைப்பாளர் அக்கா கலைவாணி அவர்கள் வடவெள்ளி பகுதியினுடைய அமமுகவுடைய செயலாளர் அண்ணன் கருப்புசாமி அவர்கள் வந்திருக்கூடிய எல்லா தலைவர்களுக்கு தொண்டர்களுக்கு மிக முக்கியமாக பொதுமக்கள் அரசியலை சாராதவங்க இந்த முறை பெரிய அளவில் நீங்கள் வந்திருக்கின்றீர்கள் காரணம் உங்களுக்கு தெரியும் மூன்றாவது முறை மோடி அவர்களை அமர வைக்க வேண்டும் என்கின்ற சந்தர்ப்பத்தோடு அரசியலில் சாராத எல்லா பொதுமக்களும் கூட களத்தில் இறங்கி இருக்கிறீர்கள் அதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நன்றிகளை தெரிவித்து உங்களுடைய உழைப்பு அளப்பரியது கடந்த ஒரு வார காலமாக உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம் வீடு வீடாக நம்முடைய பொதுமக்கள் ஏறி பாரத பிரதமர் அவர்களுக்கு தாமரைக்கு வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் உங்களுடைய நம்பிக்கை என்னும் என்றும் வீண் போகாது என்று சொல்லி இன்னும் பதினாறு நாட்கள் நாம் அனைவரும் கடுமையாக உழைத்து கோயம்புத்தூர் பாராளுமன்றத்திலே தாமரையை மலர் செய்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நானூறுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அளிக்க வேண்டும் என்று பதிவென்றோடு கேட்டுக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம் பாரத அண்ணையின் புகழ்